அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. நான் திருப்பூர்லேருந்து பாரம்பரிய ஜோதிடர் ராஜலட்சுமி. இந்த வருடம் புத்தாண்டு ராசி பலன்கள் 2026ஆம் ஆண்டு யாருக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கான பதிவு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா செயல் வீரர்கள்னு இவங்களுக்கு பேர் வைக்கலாம். செயலில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணும் கருத்துமாக இருந்து ஒரு வேலையை முடிக்க சொன்னால் இவங்கள மாதிரி யாராலையும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செயல் வீரர்கள்னு எடுக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கான பதிவு இந்த வருடம் 2026 அப்படின்னு எடுக்கும் பொழுது இவங்களுக்கு ஜாக்பாட்டான வருடம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நடக்க போகிற அதிசயங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நவ கிரகங்கள் உங்களுக்கு அதிசயமான நிகழ்வுகளை ஏற்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். அஸ் யூஷுவல் லாஸ்ட் இயர் பார்க்கும் பொழுது 7ஆம் இடத்தில் உங்களுக்கு சனி பகவான், சனி பகவானுடைய பார்வை வந்து உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருந்தாங்க. சம சப்தமமான பார்வை. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வேலையில் நெருடல், தொந்தரவு. சில பேர் வேலையவே விட்டுட்டு வேணான்னு கூட வந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு நெருடலை கொடுக்கக்கூடியதாக இருந்துச்சு. இருக்கிற இடத்துல இருந்து ஓட விட்டுருக்கும் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான். அது போக சனி பகவானுடைய பார்வை குடும்பத்தில் சிக்கல்களை கொண்டு வந்து கொடுத்துருந்துருக்கும். ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட ரீதியாக, கணவன் மனைவி ஒற்றுமைகள் சம்மந்தப்பட்ட ரீதியாக சிக்கல்களை சந்திக்கக்கூடியதாக இருந்திருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுத்துருந்துருக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான். இப்படி பெரிய கோல்சாரங்கள் எதுவுமே வந்து லாஸ்ட் இயர் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை. இந்த வருடம் பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப அருமையான காலகட்டங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல நிரந்தரமாக வேலையில் இருக்கக்கூடிய அமைப்பு. சூரியன் கூட சேர்க்க அப்போ படித்த படிப்புக்கு அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அரசியலில் நான் ஈடுபட போறேன் அப்படின்னு நினைக்கிற கன்னிராசிக்காரவங்களுக்கு ரொம்ப அருமையான பொன்னான வாய்ப்பு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கூட பிறந்த உடன்பிறப்பு சகோதர சகோதரிகளுக்கு ரொம்ப பொன்னான வாய்ப்பு. உங்களுடைய ராசி அவங்களுக்கு வேலை செய்யும். செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாம் குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிறாங்க. ராசியாதிபதியை குரு பகவான் பார்க்கிறார். இதை விட என்ன ஒரு அருமையான யோகமான காலகட்டங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அடுத்தது பார்க்கும் பொழுது குரு பெயர்ச்சிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம், உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது ரொம்ப அருமையான வாய்ப்பு. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வெளிநாடு போறதுக்காக முயற்சி பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் கடல் தாண்டிய பயணம் உங்களுக்கு அருமையா இருக்கக்கூடிய காலகட்டங்கள்.
ரொம்ப நாளாக நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோங்க, வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்த முடியல அப்படின்னா இந்த வருடம் உங்களுக்கு அருமையான வாய்ப்பு. படித்த படிப்புக்கான வேலை கிடைக்க போகுது. நிறைய கை நிறைய சம்பாதிக்க போகிறீங்க. சமூகத்தில் உங்களுக்கு இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டத்துக்கு மதிப்பு மரியாதைகள் கூட போகுது. மதிப்பு மரியாதைன்னு சொல்லக்கூடிய கிரகம் 11ஆம் இடத்திற்கு வரும் பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு ஃபினான்ஸ் லெவல் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். குழந்தைகள் மூலியமாக அருமையான ஒரு பொன்னான காலகட்டங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஒரு வயதான காலகட்டங்களில் என்ற பையன் கூட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டங்களில் அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க. இல்லை அப்படிங்கும் பொழுது வாங்க என் கூடவே வந்து இருங்கன்னு சொல்லிட்டு நிறைய பெற்றோர்கள் வந்து குழந்தைகள் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த மாதிரி பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப அருமையான 100% வந்து உங்களுக்கு ஜாக்பட்டான பொன்னான காலகட்டங்கள் 2026 அப்படிங்கிறத எடுத்துக்கணும். நிலையாக நிலைச்சு உட்காந்து வேலை செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். அலைச்சல் திருச்சல்லேருந்து தப்பிச்சு ஒரு நிலையான வருமானத்தை ஏற்படுத்துவார். காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் உங்கள் ராசி போய் உட்கார்ந்துருக்கும் பொழுது இதுவரையிலும் வீடு வாசல் வண்டி வாகனங்கள் எதுவுமே எனக்கு அமையலைங்க அப்படின்னா இந்த வருடம் அப்படிங்கிறது எல்லாமே சுய முயற்சியில் வாங்கக்கூடிய அமைப்பை கொண்டு வந்து கொடுக்கும். ஒரு நிலையான சொத்து வாங்குறதுக்கான அமைப்பை கொண்டு வந்து கொடுக்கும். உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தை குரு பகவான் பார்வை செய்கிறார் குரு பெயர்ச்சிக்கு பிறகு. அப்போ 5ஆம் இடம் சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியம், இது நாள் வரையிலும் குழந்தைக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கிறவங்க குழந்தை பாக்கியம் தன்னால் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். பூர்வீகம் சார்ந்து ஒரு வீடு ஒரு இடம் இருக்குது, ஒரு வீடே அமைக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க பூர்வீகம் சார்ந்து வீடு வாசல் அமைகிறதுக்கான யோகத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர் வந்து இதுவரையிலுமே வந்து ரொம்ப சிக்கலான நெருடலான காலகட்டங்களாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வருடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக ரெண்டு பேரும் அனுசரித்து போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். லைஃப் பார்ட்னரும் அந்த மாதிரி அனுசரித்து போவாங்க. ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதி கூட சுக்கிரன் சேர்க்கை, குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் சேர்க்கை. அப்போ கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் அதிகரிக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் பொன்னான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ராசியாதிபதியும் சுக்கிரனும் சேரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு என்ன பண்ணும், திருமண காலகட்டங்கள் தேடி வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. கல்யாணம் நடந்து முடிஞ்சோடனே குழந்தை பிறக்கிறதுக்கான பாக்கியமும் உண்டு. உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தை குரு பகவான் பயிற்சிக்கு அப்புறம் பார்க்க போறார். 5ஆம் இடம் சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு தேடி வர்றதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. நிறைய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. வேலை, நிரந்தர வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த வருடம் ரொம்ப ரொம்ப பொன்னான காலகட்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தேடி வர்றதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த வருடம் நீங்கள் என்ன வழிபாடு எடுக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குல தெய்வ வழிபாடு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்.
நாங்கள் இதுவரையிலுமே குல தெய்வமே தெரியாமல் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் கூட இந்த வருடம் குலதெய்வம் உங்களுக்கு தேடி வந்து அருள் புரிகிறதுக்கான வாய்ப்பு, நீங்கள் தேடி போய் குலதெய்வத்தை வணங்குறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துவீங்க. குலதெய்வ வழிபாடு எடுங்க. நிரந்தரமான ஒரு நல்ல அமைப்பு, நல்ல சொத்து சுக சேர்க்கை இதெல்லாம் இருக்கும். சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.